Hey hi hello friends, chill out with sowmya. நலனே, இன்னும் ஒரு முக்கிய பொருள் உன்னிடம் இருக்கிறது. அந்த பொருள் இங்கே நீ என்னிடம் தோற்ற அத்தனைக்கும் சமம். அந்த பொருளை வைத்து நீ விளையாடு. இவன் எதை பத்தி சொல்றான்னு திகச்சு போய் பார்த்தான் நலன். என்னப்பா இது, ஒரு கணவனுக்கு துயரம் வந்தால் மனைவி என்ன செய்வாள்? அதை துடைக்க முயல்வாள். உன்னிடம்தான் ஒரு அழகு புயல் இருக்கிறதே. தேவர்கள் கூட அவளை அடைய முயன்று தோற்றார்களே. கருவிழிகள், மயங்க வைக்கும் பார்வை, தாமரை பாதங்கள், குறுகிய இடையினை இழுத்ததும் ச்ச, தம்பியின் மனைவி என்று கூட பாராமல் அவளை வைத்து ஆட சொல்கிறானே, இவன் ஒரு மனிதனான யோச நலன் பேச முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் இனி இந்த கொடிய சூதாட்டம் வேண்டாம், போதும், அதுதான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டாயே, மகிழ்ச்சியாக இருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போயிட்டான். முதல் பாகத்துல இருந்து கதையை தொடர்ந்து கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வியாச மகரிஷி மனைவியை வச்சு சூதாட்டத்துல தோத்து போன யுதிஷ்டிரனுக்கு நலனுடைய கதையை சொல்லிட்டு இருக்காரு. நலன் என்பவன் எல்லா பொருட்களையும் தோற்றான். ஆனா தன் மனைவியை மட்டும் வச்சு சூதாட மறுத்துட்டான். இழந்த எல்லா பொருட்களையும் சம்பாதிச்சிடலாம், ஆனா மனைவியை சம்பாதிக்க முடியுமா? நலன மாதிரி இல்லாம நீ போய் உன் மனைவியவே தோத்துட்டியேன்னு யுதிஷ்டிரன் புத்தியில உரைக்கிற மாதிரி சொன்ன கதை தாங்க இந்த நலபுராணம். தொடர்ந்து அந்த கதையின் அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நலன் தன் அன்பு மனைவி தமயந்தி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னான். தமயந்தி, சூதாடி நாட்டை இழந்து விட்டேன். வா, நாம் வேறு ஊருக்கு சென்று பிழைத்துக் கொள்ளலாம், என்ன சொல்கிறாய்ன்னு கேட்டான். அவ எதுவுமே கோவப்படல. அவன் நிலையை பார்த்து வருத்தப்பட்டதை தவிர. வருகிறேன் அன்பேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறினாங்க. நல மகாராஜா நாட்டை தோற்ற விஷயம் ஊருக்குள்ள பரவ ஆரம்பிச்சது. தங்களுடைய மன்னரை புஷ்கரன் இப்படி வஞ்சகமா ஏமாத்திட்டானேன்னு புலம்புனாங்க. அது மட்டும் இல்லாம மன்னர் நாட்டை விட்டு பக்கத்துல இருக்க காட்டுக்கு போக போறாருன்ற விஷயமும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. நேத்து வர ராஜா ராணியா இருந்தவங்க இன்னைக்கு அவங்களால ஆளப்பட்ட குடிமக்களையும் விட ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டாங்க. அரண்மனையில இருந்து வாசல் வரைக்கும் பல்லக்குலையும் வாசல்ல இருந்து தேர்லையும் பவனி வந்தவங்க, அவங்க கால்களை தரைக்கே காட்டாதவங்க இன்னைக்கு தெருவுல நடந்து போறாங்க. இத பார்த்த மக்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்க. இவ்வளோ காலம் உன் ஆட்சியில நாங்க நல்லா இருந்தோமே, நேத்து வர இந்த தேசத்துல உன் கொடி தானே பறந்துச்சு, எங்களை நல்லா பார்த்துக்கிட்ட நீங்க உடனே இப்படி போகக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளாச்சும் எங்க கூட தங்குங்கன்னு ரொம்ப அழுது கேட்டாங்க.
சரி, இன்னைக்கு இரவு தங்கிட்டே போறோம்னு நளனும் தமயந்தியும் ஒப்புதல் அடிச்சாங்க. ஆனா நளனை பின்தொடர்ந்த ஒற்றர்கள் உடனே போய் அதை புஷ்கரன் கிட்ட சொல்ல கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் முரசு ஒலிச்சது. நிடத நாட்டு மக்களே, நளன் இந்த நாட்டு ஆட்சி உரிமையை இழந்து விட்டார். அவருக்கு யாராவது அடைக்கலம் தந்தாலோ அவருடன் பேசினாலோ அந்த இடத்திலேயே அவர்கள் கொல்லப்படுவார்கள். இனி உங்கள் ராஜா புஷ்கரன் தான். அவர் போடும் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படாதவர்கள் மரணிக்கப்படுவீர்கள். இது மகாராஜா புஷ்கரனுடைய உத்தரவு அப்படின்ற ஒரு சத்தம் கேட்டது. தன் ஒருவனுடைய தவறால தன் மனைவி பிள்ளைகள் அவதிப்படுறது போதாதா, இந்த அப்பாவி மக்கள் வேற தண்டிக்கப்படணுமான்னு உடனே அங்கிருந்து வருத்தத்தோட கிளம்பினான் நளன். நீண்ட தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் நாட்டுடைய எல்லையை கடந்தாங்க. இதுக்கு மேல எங்க போறதுன்னு நளனுக்கு புரியல. குழந்தைங்கெல்லாம் ரொம்பவே தளர்ந்து போயிட்டாங்க. தமயந்தியும் பல்ல கடிச்சுக்கிட்டு நடந்து வந்தா. குழந்தைங்களும், அப்பா நம்ம எங்க போறோம்? சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோமா? இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? கொஞ்ச நேரம் எங்கன்னா உட்காரலாமா? எங்களால முடியல, காலெல்லாம் வலிக்குதுன்னு அழுதபடியே கேட்டாங்க. பன்னீர் தூவி வளர்த்த தன் குழந்தைகள் கண்கள்ல கண்ணீரா? அதை பார்த்த தமயந்தியும் கண்ணீர் வடிச்சா. நளனுக்கு அதெல்லாம் பார்க்குற சக்தியே இல்லை. வெட்கம் அவனை வாட்டி வதைக்க அதுக்கு மேல அவனால பொறுக்க முடியல. அன்பே, பிள்ளைகள் கதறுவதை என்னால் தாங்க முடியவில்லை. அதனால் நீ பிள்ளைகளுடன் உன் தந்தை வீட்டுக்கு செல்னு தமயந்தியை பார்த்து சொன்னான். ஆனா தமயந்தி அதை கேட்க தயாரா இல்லை. அவனை விட்டு எங்கேயும் போமாட்டேன்னு அழுதா. அவனும், நமக்கு நம்ம குழந்தைங்க தான் முக்கியம், அவங்கள இதுக்கு மேல கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் சொல்றதை கேளு, தயவு செஞ்சு நீ உன் வீட்டுக்கு போன்னு அவனுடைய கருத்துல விடாப்பிடியா இருந்தான். ஆனா தமயந்தி வேற விதமா கெடுக்குப்பிடி போட்டா. அன்பரே, அப்படியானால் ஒன்று செய்வோம். நீங்களும் எங்களுடன் என் தந்தை வீட்டுக்கு வாருங்கள். அங்கே நாம் வாழ தேவையான பொருள் உள்ளது. அவர் என் சிரமத்தை பொறுக்க மாட்டார், உதவி செய்வார், புறப்படுங்கள்னு சொன்னான். நளன் இந்த இடத்துல தான் தன் உறுதியான மனப்பான்மையை காட்டினான். என் அன்பு செல்வமே, பைத்தியம் போல் பேசாதே. இந்த உலகில் பணம் உள்ளவரையில் தான் ஒருவனுக்கு மதிப்பு. ஏதோ நோய் நொடி வந்தோ பிள்ளைகளை கரை சேர்க்கவோ ஆகிய நியாயமான வழிகளில் பணத்தை கரைத்தவன் கூட ஒருவனிடம் உதவி கேட்டு சென்றால் அவன் இவனை கண்டு கொள்ள மாட்டான். நானோ சூதாட்டத்தில் பணத்தை தொலைத்தவன். உன் தந்தையின் முன் நான் தலை குனிந்து தானே உதவி கேட்க வேண்டியிருக்கும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். பணமில்லாதவன் ஒரு செல்வந்தனிடம் போய் எனக்கு உதவு என்று கேட்டால் அவன் அவமானத்துக்கு ஆளாவான். அது அவனது புகழை அழிக்கும். அது மட்டுமல்ல, அவனது குலப்பெருமையும் அழித்துவிடும்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசினான் நளன். அப்பையும் தமயந்தி விடவே இல்லை. அன்பே, நாம் கஷ்டத்தில் அங்கு வந்திருக்கிறோம் என்பதை கூட யாருக்கும் தெரியாமல் செய்துவிடலாம், வாருங்கள்னு கூப்பிட்டா.
என்னை கோழையாக்க பார்க்கிறாயா தமயந்தி? நான் அரசனாக இருந்தவன். உன் தந்தை எனக்கு மாமனார் என்பது இரண்டாம் பட்சம்தான். அவரும் ஒரு அரசர். ஒரு அரசன் இன்னொரு அரசனிடம் உதவி கேட்பதா? சூதில் தோற்று ஒன்றுமில்லாமல் நிற்கும் என்னை ஆண்மையற்றவன் என்றும் எண்ணிவிட்டாயான்னு அவங்களுக்குள்ள வாக்குவாதம் அதிகமாச்சு. தமயந்தி நலன் கிட்ட, உங்களிடம் ஒரு யோசனை சொல்கிறேன், இதையாவது தயவு செய்து கேளுங்கள். நாம் காட்டு வழியில் வரும்போது நம்முடன் ஒரு பிராமணர் சேர்ந்து கொண்டார் அல்லவா? அவருடன் நம் குழந்தைகளை அனுப்பி எங்கள் தந்தை வீட்டில் சேர்க்க சொல்லிவிடுவோம். பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதுதானே உங்கள் நோக்கம். அது நிறைவேறிவிடும். நான் உங்களை பின்தொடர்கிறேன். உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது, வாழவும் முடியாது. என்னை கைவிட்டு சென்று விடாதீர்கள்னு கல்லும் கரையிற அளவுக்கு அழுதா. தன் மனைவியோட அன்பு அந்த துன்பமான சூழல்லையும் நலனை உள்ளூர சந்தோஷப்படுத்துச்சு. ஏன் இப்படி பண்ணீங்க? பகடக்காய தொடுறப்போ ஏன் ஞாபகமோ நம்ம குழந்தைங்க ஞாபகமும் கொஞ்சம் கூட வரலையான்னு ஒரு வாட்டி கூட அவ எங்கேயுமே கேட்கல. அவளுடைய கதறல் அவன் நெஞ்ச உருக்குச்சு. அவ சொன்ன யோசனையும் நல்லதா தான் பட்டுச்சு. சரி, குழந்தைங்களை தாத்தா வீட்டுக்கு அனுப்பிடலாம்னு முடிவெடுத்த வேளையில ரெண்டு குழந்தைங்களும் ஒரே அழுக. அப்பா, எங்களை பிரிய போறீங்களா? எங்களை எங்கேயும் அனுப்பிடாதீங்க. இனிமே எங்க கால்கள்ல முள் குத்தி கிழிச்சாலும் சரி, கால் வலிக்குதுன்னுலாம் சொல்ல மாட்டோம், அமைதியா வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்கன்னு பிஞ்சு குழந்தைங்களோட கெஞ்சல் பிள்ளைகள்னு அவங்க மேல வச்சிருக்க பாசத்தை காட்டுச்சு. அதை பார்த்து கண்ணீர் வடிச்சவங்க, நீங்க இதுக்கு மேல எங்க கூட கஷ்டப்பட வேண்டாம், தாத்தா உங்களை நல்லா பார்த்துப்பாரு, நாங்க சீக்கிரமே வந்துடுவோம்னு அன்பா ஆறுதல் சொல்லி அந்த பிராமணர் கூட அனுப்பி வச்சிடுறாங்க. நலனும் தமயந்தியும் கண்கள்ல நீர் மறைக்க அவங்களுடைய குழந்தைகள் அவங்க கண்ணுல இருந்து மறையிற தூரம் வர அவங்கள பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாரமான நெஞ்சோட அங்கிருந்து நகர்ந்து அந்த மோசமான காட்டு வழியில கள்ளிச்செடிகள் நிறைஞ்ச பகுதியில நடக்க ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சனீஸ்வரர், ஆஹா, வசமாக சிக்கிக் கொண்டாயடா, அவ்வளவு லேசில் உன்னை விடமாட்டேன். பிள்ளைகளை பிரிந்தாய், உன் மனைவி என்னவோ புத்திசாலித்தனமாக உன்னை பின்தொடர்வதாக நினைக்கிறாள். உன்னை உன் மனைவியோடு வாழ விடுவேனா? இதோ வருகிறேன்னு தங்க நிறம் கொண்ட ஒரு பறவையா மாறி அந்த கள்ளி செடியில வந்து உட்கார்ந்தாரு. பெண்களுக்கு எந்த சூழலிலும் தங்கத்தின் மீதான ஆசை விடாதோ என்னவோ, அந்த கஷ்டமான வேளையிலும், அன்பரே, அந்த பொன்னிற பறவையை பார்த்தீர்களா? எவ்வளவு அழகாக இருக்கிறது, அதை எனக்கு பிடித்து தாருங்களேன்னு அவ கேட்க இவனுக்கு பொறுக்குமா? தன் காதல் மனைவி தனக்காக நாட்டையும் சுகபோகங்களையும் ஏன் பெற்ற பிள்ளைகளை கூட மறந்து அவனோட காட்டுல கல்லும் முள்ளும் பார்க்காம வராளே, இத கூட செய்யலனா எப்படின்னு அந்த பறவையை பிடிக்க முயல்றான்.
கெட்ட நேரத்தின் உச்சக்கட்டமா அந்த பறவை சனீஸ்வரன்றது தெரியாத நளன் அது கையில பிடிக்க முயற்சி பண்ண அது கையில சிக்கிற மாதிரியே பாவனை பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்கிட்டயே ஆட்டம் காட்டுற, இப்ப பாரு உன்னை எப்படி பிடிக்கிறேன்னு தான் இடுப்புல கட்டியிருந்த பட்டாடைய கழட்டி அதை கள்ளிச்செடி மேல உட்கார்ந்திருக்க பறவை மேல போட்டு பிடிச்சிடலான்னு நினைச்சு போட்டான். அவ்வளவுதான், பறவை பட்டாடையோட உயர பறக்க ஆரம்பிச்சுது. கோவணம் மட்டுமே கட்டியிருந்தவன் ஐயோ பறவை பறந்து போதேன்னு கூச்சல் போட்டான். அந்த பறவை நடுவானத்துல நின்னபடியே, ஏ மன்னா, பொருளின் மீது கொண்ட பற்று காரணமாகத்தானே ஏற்கனவே நாட்டை இழந்தாய். இப்போதும் அந்த ஆசை விடவில்லையோ? தேவர்களை பகைத்து இந்த இளம் நங்கையை மணம் செய்து கொண்டவனே, புஷ்கரனுடன் சூதாடும் மனநிலையை உனக்கு உருவாக்கி உன்னை நாடிழக்க செய்த சனீஸ்வரன் நானே. ஆசை அழிவுக்கு வழிவகுக்கும் என்ற சிறிய இலக்கணம் கூட தெரியாமல் இருக்கிறாயே, வருகிறேன்னு மாயமா மறைஞ்சிடுது. விதியை நினைச்சு வருத்தப்பட்டான். கட்டியிருந்த ஆடையை கூட இழந்தான். மனைவியுடைய ஆடையில பாதிய வாங்கி உடுத்திக்கிட்டான். நளனும் தமயந்தியும் அந்த இடத்தை விட்டு ரொம்ப தூரம் போனாங்க. மாலை நேரமாச்சு. சூரியன் மறைஞ்சு இருள் சூழ்ந்துச்சு. பேய்களுக்கு கூட கண் தெரியாத அளவுக்கு இருட்டு. எங்க தங்குறது? நடு காடு, ஒரே முள் செடிகள். அப்போ தூரத்துல பாழடைஞ்ச மண்டபம் ஒண்ணு நளன் கண்ணில் பட்டுச்சு. தமயந்திய கூட்டிக்கிட்டு அங்க போனான். காட்டு கொசுக்களுடைய தொல்லை ஒரு பக்கம்னா, தூண்கள் இடிஞ்சு எந்த நேரம் எது தலையில விழுமோன்ற அளவுக்கு இருந்துச்சு. தமயந்தி அவளை பத்தி யோசிக்கல. எப்படி சுகபோகமா வாழ்ந்த நீங்க இங்க இப்படி அவஸ்தைப்படுறீங்களேன்னு நளனை நினைச்சுதான் கண்ணீர் விட்டா. ஆனா நளனுக்கோ தமயந்தி நிலைய பார்த்துதான் வருத்தம். இப்படி இரவும் பகலும் விழித்தால் உன் உடல்நிலை மோசமாகிவிடும். உறங்கு கண்ணே, என் கைகளை மடக்கி வைக்கிறேன், அதை தலையணையாக்கி கொண்டு தூங்குன்னு நளன் சொன்னான். அவளும் அவன் கையில தலைய சாச்சா. ரெண்டு பேருக்கும் தூக்கமே வரல. பாவம் செய்தவள் நீ, இல்லாவிட்டால் எனக்கு வாழ்க்கைப்பட்டிருப்பாயா? பீமராஜனின் மகளாக பிறந்து நட்ட நடு காட்டில் மண் தரையில் உறங்குகிறாய். இந்த காட்சியை காணவா உன்னை காதலித்தேன்? இப்படி ஒரு வாழ்வை தரவா உன்னை மணமுடித்தேன்? என் இதயம் இப்படியே வெடித்துவிட்டால் என்னை போல் மகிழ்பவர்கள் உலகில் இருக்க முடியாது. நான் இப்படியே மரணம் அடைந்து விட மாட்டேனான்னு அழுதான். இல்லை அன்பரே, தாங்கள் கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு நான் தான் உங்களுக்கு கொடுமை செய்தேன். அற்ப பறவை மேல் கொண்ட ஆசையால் உங்கள் ஆடையை இழக்க செய்தேன்னு அழுதபடியே அவளுடைய கைகளை அவனுக்கு தலையணையா கொடுத்து கால்களை குறுக்க நீட்டி அதன் மேல அவனுடைய உடலை சாய்க்க சொல்லி மண்டபத்து மணலும் கல்லும் அவன் முதுகுல குத்தாம பாத்துக்கிட்டா.
ஒரு வழியா தமயந்தி தூங்க ஆரம்பிச்சா. இப்படி அவ படுற வேதனைய அவனால பார்க்க முடியல. அவளை அப்படியே விட்டுட்டு போயிடலாமான்னு யோசிச்சான். அவ காட்டுல படாத பாடுதான் படுவா. ஆனா அது எதுவுமே நமக்கு தெரியாமையே போயிடும். என்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடக்கட்டும்னு அவளை விட்டுட்டு நலன் கிளம்பிட்டான். 2 அடி நடந்திருப்பான். மனசு கேட்கல. திரும்ப வந்து எட்டி பார்த்தான். எது மாதிரியா மழலை மாதிரி தூங்கிட்டு இருந்தா. போறதும் வரதுமா இருந்தான். ஆனா கடைசியில ஒரு வழியா உறுதியோட மனசோட அங்கிருந்து வேகமா கிளம்பி போயிட்டான். போற வழியில கடவுளை வேண்டிக்கிட்டே போனான். தெய்வமே, என் தமயந்தியை அனாதையாக விட்டு வந்து விட்டேன். அவளுக்கு ஒரு கஷ்டம் வருமானால் அவளை நீயே பாதுகாத்தருள வேண்டும். அவள் என்னிடம் பேரன்பு கொண்டவள். நான் இல்லாமல் தவித்து போவாள். நீங்களே அவளுக்கு அடைக்கலம் தர வேண்டும்னு வேண்டிக்கிட்டே நலன் ரொம்ப தூரம் போயிட்டான்.